வணக்கம், உங்கள் வாஸ்துராஜா. வாஸ்து சம்பந்தமாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். வாஸ்துவில் வந்து பல விஷயங்கள், அது விஞ்ஞான ரீதியாக எப்படி வந்து இது வேலை செய்யுது, வாஸ்து சம்பந்தமாக இடங்கள் அமைப்பு, இது தொழிற்சாலை அமைப்பு, இதெல்லாம் நிறைய பார்த்துட்டு வரோம். அந்த வருஷத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்தியாவுக்கும் வெளிநாட்டிற்கும் வாஸ்து வந்து வேறுபடுமா? இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி. இதுக்கு என்னங்கிறத காரணம் என்ன, ஏன் வேறுபடுதுங்கிற பார்ப்போம். ஆனால் அவங்க கேட்டு இந்தியாவுக்கும் வெளிநாட்டிற்கும் வாஸ்து வந்து வேறுபடுமா அப்படின்னா வேறுபடும். அது என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம். அதாவது உலகம் வந்து ஒரு உருண்டை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து நடுவாக பிரிச்சிங்கன்னு வச்சிங்களேன், மேற்பரப்பு வந்து அரைகோளம் சொல்கிறோம். அரைகோளம்னா இங்கிலீஷில் வந்து Hemisphere அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வடக்கு அரைகோளம், தெற்கு அரைகோளம், கிழக்கு அரைகோளம், மேற்கு அரைகோளம் அப்படி இருக்குது. அதாவது வடக்கு அரைகோளம், இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா வந்து வடக்கு அரைகோளம் வந்து சார்ந்த நார்தன் Hemisphere சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நார்தன் ஹெமிஸ்பியரில் வடக்கு நோக்கிய வாசல் சிறப்பை தரும், தென்கிழக்கு வந்து அந்த அக்னி மூலை சொல்கிறோம் இல்லையா, அந்த மூலையில் வந்து சமையலறை இது வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் வெளிநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு அங்கே அதே மாதிரி அங்கே ஒத்து வராது, அங்கே வந்து வேறு விதமாக வரும். இந்த அரைகோள அமைப்பு எப்படின்னா, ஒரு பந்து இருக்குன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு ஒரு பந்தை வந்து நடுவில் பிரிச்சிங்கன்னா மேலே ஒரு பகுதி கீழே ஒரு பகுதி வருது இல்லையா, அதுதான் அரைகோளம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் அரைகோளம். அதாவது மேல் மேல் உள்ள பகுதி வந்து வடக்கு அரைகோளம், வடக்குன்னா தட்சிணாயன பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அதேமாதிரி கீழே உள்ள பகுதினா நான் சதர்ன் Hemisphere, அது வந்து உத்தராயண பகுதி சொல்கிறோம். ஸோ வடக்கு பகுதியில் இருக்கும்போது உங்களுக்கு வெளிச்சம் வந்து காலையில் வரும், அதுவே தெற்கில் பார்த்தீங்கன்னா இரவில் வரும். இதுதான் வந்து இந்தியாவுக்கும் வெளிநாட்டுக்குள்ள வாஸ்து வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு காரணம். ஸோ இந்த இந்திய அமைப்பு வாஸ்துவே வச்சுட்டு வெளிநாட்டில் போய் அதே இடத்துல இதே வாஸ்துவை நம்ம வந்து அங்கே கொண்டு போய் அமைக்க முடியாது. சில மாறுதல்கள் தேவைப்படும். அங்கே இருக்கும் அந்த நாட்டிற்குரிய கலாச்சார முறைகள், தட்பவெப்ப நிலைகள், புவியியல் வேறுபாடுகள், அதை மேக்னெட்டிக் ஃபீல்டுனா காந்த புலன்கள், சுற்றுப்புற சூழல், இதெல்லாம் அனுசரித்து தான் அங்கே வந்து அந்த வாஸ்துவை வந்து கையாளணும். ஸோ ஒரே வாஸ்து வந்து எல்லா நாட்டுக்கும் ஒத்து வராது. இப்போ வந்து பக இங்கே வந்து இந்தியாவில் வந்து பகலாக இருக்கும்போது வெளிநாட்டில் வந்து இரவாக இருக்கும். யூஎஸ்ஏ எடுத்துக்கிங்க, யுனைடெட் கிங்டமாக இருக்குங்க, ஆஸ்திரேலியாலாம் எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து இரவு பகுதி தான் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த பூகோள அந்த அரைகோள அமைப்பு தான் இது வேறுபடுத்தி காட்டுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் இருக்கிற வாஸ்து முறையை வந்து வெ வெளிநாட்டில் வைக்க முடியாது. வெளிநாட்டில் வந்து சதர்ன் Hemisphere சார்ந்தது. அது முதல்ல எந்த ஹெமிஸ்பியரில் வருது, எந்த அரைகோளத்தில் வருதுன்னு பார்க்கணும். அந்த அரைகோளத்துக்குரிய வாஸ்துவை அங்கே பயன்படுத்தணும். இப்போ வந்து வெளிநாட்டில் வந்து யூஎஸ்ஏ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வந்து சதர்ன் ஹெமிஸ்பியர்னு சொல்கிறோம்ல, தெற்கு அரைக்கோளம் சொல்கிறோம். அப்போ வந்து தெற்கு பகுதியில் தான் அதுங்க உச்சநிலை வாசல் அமைப்பு வரும். அதுதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப மோர் சூட்டபிலிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதிகமாக ஒத்து போகக்கூடிய வாஸ்துவோடம் இணக்கமாக போகக்கூடிய திசை அமைப்பு வந்து அதுதான். ஸோ இந்த வடக்கு அரைக்கோளத்திற்கும் தெற்கு அரைக்கோளத்திற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. வாஸ்துப்படி நம்ம ஆய்வு பண்ணும்போது அது எந்த பகுதி, அந்த நாடு எந்த நாட்டுக்கு பார்க்குறோம், அந்த நாட்டினுடைய அரைக்கோளம் என்ன, அதற்கேற்ப வாஸ்து வடிவமை அமைத்து நம்ம கரெக்டாக கையாண்டால் வாஸ்து மிகச் சரியாக வரும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் வேறொரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி.